ஏடிஎம்கே நிற்கலன்றது ஒரு பக்கம் சந்தோஷம். ஏன்னா எங்கள் ஏடிஎம்கே வாக்குகள் முழுவதும் எங்களுக்கு தான் வரும்.
கண்டிப்பாக அண்ணனுக்கு முதல் வெற்றியாக நாங்கள் தான் கொடுப்போம். எங்கள் தொகுதிக்கு கிடைச்ச இது ஒரு சிறப்பான ஒரு தேர்தல். இது எங்கள் தொகுதி மக்களும் இதை வந்து சிறப்பாக நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
இப்போ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக வந்து அந்த தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. அதே போல் தேமுதிகவும் அந்த தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. இதை வந்து மிகச்சரியான முறையில் நம்ம நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து மிகச்சரியாக பயன்படுத்தி
எல்லாத்தையும் மீறி நாங்கள் வந்து எங்களுடைய உழைப்பு கொடுத்து, முழு உழைப்பு கொடுத்து இந்த நாம் தமிழர் கட்சியை வெற்றியடைய செய்ய வேண்டியதுதான் எங்களுடைய முழு கடமை.
நேர்மையான முறையில் வாக்குகள் பெற்று முதன் முறையாக வந்து தமிழ் தேசிய அரசியலுக்கென்று ஒரு கட்சி வந்து அங்கீகாரம் பெற்றிருக்கு.
உறுதியாக வந்து விக்கிரவாண்டி தொகுதியில் வெற்றி நாங்கள் பெறுவோம்னு நம்பிக்கை இருக்குது.
இதை எப்படி நீங்கள் எதிர்கொள்ள போறீங்க இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை?
முதல்ல வந்து டாட்ஸ் மீடியாஸ்க்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்களும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் எப்படி எதிர்கொள்ள போகிறோன்னா, இப்போ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம்கே நிற்கலன்றது ஒரு பக்கம் சந்தோஷம். ஏன்னா எங்கள் ஏடிஎம்கே வாக்குகள் முழுவதும் எங்களுக்கு தான் வரும். இப்போ நாங்கள் வந்து திமுகவை எதிர்த்து வெற்றி பெறதுக்கான பெரிய வாய்ப்பாக நினைக்கிறோம். அதை பார்த்தீங்கன்னா அதை விட என்னென்னா எங்களோட திட்டமிடல் வந்து சரியாக இருக்குது. இப்போ 9 பூத்தங்களுக்கு ஒரு பொறுப்பாளர்ன்ற மேலே நியமிச்சிருக்கோம். மொத்தம் 25 24 பகுதியாக பிரிச்சிருக்கோம். 24 பொறுப்பாளர் நியமிச்சிருக்கோம். அவங்க மூலயமா மாவட்ட, மாநில, ஒன்றிய, அதை மற்ற மாவட்டங்கள்லேருந்து வர உறவுகளையும் இணைச்சி களமாடுறது ஈஸியாக இருக்கும். உறுதியாக வந்து விக்கிரவாண்டி தொகுதியில் வெற்றி நாங்கள் பெறுவோம்னு நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்களா?
கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
பாமக எந்த அளவுக்கு இங்கே உங்களுக்கு போட்டியாக இருப்பாங்களா?
பாமக ஓரளவுக்கு இங்கே ஸ்ட்ராங்கு தான். இருந்தாலும் பாமக உறவுகளே பிஜேபியோட கூட்டணின்றதுனால மிகப்பெரிய ஒரு வருத்தத்தில் இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு பாமகவுக்கு வாய்ப்பு ஓட்டு வங்கி குறைக்கிறதுக்கு மிக சரியான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் அந்த ஓட்டுமே நம்மளுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் சீக்கிரமாக நம்ம உறுதியாக வெல்லுன்றதில் எந்த நம்பிக்கை இருக்குண்ணா.
நாம் தமிழர் கட்சி அங்கீகாரம் பெற்ற முதல் தேர்தல் இது. இது எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குண்ணே. ஏன்னா ஒரு கட்சி எந்த எம்எல்ஏ எம்பி இல்லாமல் தனிப்பட்ட ஒரு கட்சியாக யார் கூடயும் கூட்டணி இல்லாமல் வெற்றி பெற்று அங்கீகாரம் பெற்றது மிக சிறப்பு. அது முத முத எதிர்கொள்கிற இந்த எலெக்ஷன்ன்றது பார்த்திங்கன்னா எங்களுக்கு என்ன சொல்கிறது, ஒரு தாயின் மடியிலிருந்து பிறந்த புது குழந்தை எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு மனநிலையில் தான் நாங்கள் இந்த தேர்தலை எதிர்கொள்கிறோம்.
சீமானுக்கு வெற்றியை கொடுப்பீங்களா? இந்த தொகுதி?
கண்டிப்பாக கொடுப்போண்ணே. சீமானனுக்கு வெற்றி கொடுப்போம், கண்டிப்பாக கொடுப்போண்ணே.
நன்றி.
நன்றி.
அண்ணா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை எப்படி நீங்கள் எதிர்கொள்ள போறீங்க?
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை ரொம்ப கம்பீரமாகவும் சிறப்பாகவும் நாங்கள் எதிர்கொள்கிறதா இருக்கிறோம். ஏன்னா இப்போ நடக்க இருக்கிறது மும்முனை போட்டி தான். கண்டிப்பாக வெற்றி எங்களுக்கு தான். இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. மக்கள் கண்டிப்பாக எங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்கன்னு நாங்கள் 100% நம்புகிறோம்.
ஆனால் கட்சி அங்கீகாரம் பெற்ற முதல் தேர்தல் சீமானுக்கு இதை வெற்றியா நீங்கள் கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக அண்ணனுக்கு முதல் வெற்றியாக நாங்கள் தான் கொடுப்போம். எங்கள் தொகுதிக்கு கிடைச்ச இது ஒரு சிறப்பான ஒரு தேர்தல். இது எங்கள் தொகுதி மக்களும் இதை வந்து சிறப்பாக நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
அங்கீகாரம் பெற்று முதல் தேர்தல் இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு, இது எப்படி பயன்படுத்த போறீங்க?
கண்டிப்பாக நல்ல விதமாக பயன்படுத்தணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒத்துழைப்பு கொடுப்போம், உழைப்போம், கடுமையாக உழைப்போம். எங்களால் என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு வெற்றிக்காக 100% பாடுபடுவோம்.
நன்றி அண்ணா. வணக்கண்ணே. அண்ணா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை எப்படி நீங்கள் எதிர்கொள்ள போறீங்கண்ணே?
வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து தமிழ் தேசிய அரசியலை முன்னிட்டு நாங்கள் முன்னிறுத்தி நேர்மையான முறையில் வாக்குகள் பெற்று முதன் முறையாக வந்து தமிழ் தேசிய அரசியலுக்கென்று ஒரு கட்சி வந்து அங்கீகாரம் பெற்றிருக்கு. அதனுடைய உத்வேகமாக தொடர்ந்து அதை தொடர்ந்து வந்து இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடக்குது. அதனால் நாங்கள் எல்லாரும் தொகுதியின் சார்பாகவும் சரி, மாநிலம் முழுக்க உள்ள உறவுகள் எல்லாரும் வந்து ஒன்றிணைஞ்சு ஒரு உத்வேகமாக எங்கள் கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகிற அளவுக்கு நாங்கள் மிகவும் வேகமாக வேலை செய்கிறதுக்கு எல்லோரும் காத்துட்ருக்கோம். அதுக்கான அடிப்படை வேலைகளை தொடங்கியிருக்கோம். தொடர்ந்து மிக சிறப்பாக அந்த வேலையை செஞ்சு நாங்கள் முதல் வெற்றி கணக்கை வந்து இந்த விக்கிரவாண்டி தொகுதியிலிருந்து தொடங்கலான்னு இருக்கோம். அதனால் நிச்சயமாக மக்கள் வந்து எங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. நாங்கள் அங்கீகாரம் பெற்றதன் காரணமாக மக்களோட பார்வை, வெகுஜன மக்களோட பார்வை எங்கள் மேலே திரும்பி இருக்குது. அதன் காரணமாக நாங்கள் வெற்றி வந்து உறுதியாக அடைவோன்ற நம்பிக்கையோடு நாங்கள் களத்தில் இறங்கி போராடுறோம்.
இந்த கட்சி அங்கீகாரம் பெற்று முதல் தேர்தல் இது. முதல் தேர்தல் வெற்றி வாய்ப்பை நீங்கள் பெற்றிருக்கீங்க. இது சீமானுக்கு வெற்றியை பரிசீலிப்பீங்களா?
நிச்சயமாக அதுக்காக தான் நாங்கள் பல லட்சம் தொண்டர்கள் வந்து இங்கே குழுமி இந்த தேர்தல் வேலையை செய்யலான்னு நாங்கள் திட்டமிட்டிருக்கோம். மிக சிறப்பான இது வரைக்கும் நம்ம நாம் தமிழர் கட்சி வரலாற்றில் இல்லாத அளவுக்கு மிக நுட்பமான நகர்வுகளை முன்னெடுத்து மிக நுட்பமாக அந்த பரப்புரைகளை செஞ்சு வெற்றியை வந்து இதில் தொடங்கணும்னு முழு முயற்சியாக நாங்கள் செயல்பட்டுட்டு இருக்கோம். நிச்சயமாக நாங்கள் வெற்றி அடைவோன்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
நன்றி அண்ணா. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை நீங்கள் எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
வணக்கம். நான் வந்து விழுப்புரம் மேற்கு மாவட்ட செய்தி தொடர்பாளர் சந்திரசேகரன். விக்கிரவாண்டி தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து மொத்தம் 275 தொகுதி இருக்குது. இந்த 275 தொகுதியிலையும் இந்த தொகுதியை சார்ந்த உறவுகள் வந்து வழிகாட்டியாகவும் மற்ற தொகுதிகளிலிருந்து வர உறவுகளை வந்து களமாடுறதுக்காக அவங்கள வழிகாட்டியாக பயன்படுத்திக்கிட்டு ஒரு ஒரு வாக்ககம் இருக்கு இல்லையா, ஒரு வாக்ககத்துக்கு ஒரு தொகுதின்ற கணக்கில் நம்ம அதை பிரித்து தனித்தனியாக களமாடுறதுக்காக திட்டமிட்டிருக்கோம். இப்போ மாநில ஒருங்கிணைப்பாளர்கள்லாம் வந்திருக்காங்க. அவங்களோட கலந்து பேசி அந்த திட்டமிடலை சரியான முறையில் வந்து எல்லா தொகுதிகளுக்கும் வெளி தொகுதிகளுக்கு கடத்துவோம்.
இப்போ கட்சி அங்கீகாரம் பெற்று முதல் தேர்தல் உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. சீமானுக்கு இதை வெற்றியா கொடுப்பீங்களா?
நிச்சயமாக கொடுப்போம். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் பல பேர் வந்து நம்மளை எதிர்த்து வந்து போட்டிட்டு இருந்தாங்க. உதாரணத்துக்கு விசிகா, பாமக, அதிமுக, திமுக இப்படி இருந்தாங்க. இப்போ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக வந்து அந்த தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. அதே போல் தேமுதிகவும் அந்த தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. இதை வந்து மிகச்சரியான முறையில் நம்ம நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து மிகச்சரியாக பயன்படுத்தி.
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு பகுதியில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து வேறு வேறு இருக்கும் இல்லைங்களா? இப்போ வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற பிரச்சனைகளை வச்சு நாம் வந்து விழுப்புரம் மாவட்டத்திலேயோ இல்லாட்டி விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற பிரச்சனைகளை வச்சு கன்னியாகுமரி மாவட்டத்திலேயோ நாம் வந்து எதிர்கொள்ள முடியாது. அப்போ நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் இது பர்டிகுலராக வந்து விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற உள்ளூர் பிரச்சனைகளை எடுத்து நாம் அதை வந்து எல்லாத்தையும் வந்து வகைப்படுத்திட்டு அதில் வந்து எது முதன்மையான பிரச்சனைன்னு முதல்ல அதை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு பகுத்தாய்வு பண்ணி அதை வந்து இதுதான் வந்து டாப் லிஸ்ட்டு, இது அதுக்கு அடுத்த பிரச்சனை, இது அதுக்கு அடுத்த பிரச்சனை அப்படின்னு அதை வந்து ஒன்றன் பின் ஒன்றாக அதை வகுத்துட்டு அதில் இருக்கிற முதன்மையான பிரச்சனைகளை வந்து மக்களை நோக்கி நாம் வைக்கணும்
அக்கா, விக்கிரவாண்டி தொகுதியில் எப்படி நீங்க இந்த தேர்தலை எதிர்கொள்ள போறீங்க?
இந்த தேர்தலை எதிர்கொள்கிறது மிகப்பெரிய கடினமான ஒரு விஷயந்தான். ஏன்னா வந்து இது ஆளுங்கட்சி இடைத்தேர்தல் என்னாலே ஆளுங்கட்சிகளுடைய வந்து அந்த கவனிப்பு அதிகமாக இருக்கும். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து இருக்கிறதுலே ரொம்ப பின்தங்கிய மாவட்டம் வந்து விழுப்புரம் மாவட்டம் தான். ஆனால் ஒரு முன்னேற்றமும் கிடையாது. இங்கே ரயில்வே ஜங்ஷன் இருக்குது, பஸ்ஸுடைய அந்த அதுக்கு என்ன பேருந்து நிலையம் இருக்குது, எல்லா இடத்துக்கும் போகிற ஒரு இடம் இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. ஆனால் எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது. நாங்கள் இந்த ஒரு இடைத்தேர்தல் இல்லை, இதற்கு முன்னையே 2019 இடைத்தேர்தலை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். அப்போ போய் நாங்கள் கிராம கிராமமாக ஓட்டு கேட்கக்குள்ள அந்த இடத்துல வந்து தண்ணி பிரச்சனை, ரோடு பிரச்சனை எல்லாமே இருக்குது. இப்போ நாங்கள் வரக்குள்ளே பார்த்துட்டு வரோம், ரோடு இவ்வளோ நாள் போடாத ரோடு மேடும் பள்ளமாக இருந்த ரோடை இப்போ போடுறாங்க. இடைத்தேர்தல் வருதுன்றதால இந்த இடத்துல முதலமைச்சர் வந்து ஓட்டு கேட்பார் அப்படின்றதால ரோடு போட்டுட்டு இருக்கிறாங்க. நாங்கள் இதெல்லாம் மீறி இந்த ஆளுங்கட்சியோடைய எப்படி சொல்கிறது ஆளுமையை எல்லாத்தையும் மீறி நாங்கள் வந்து எங்களுடைய உழைப்பு கொடுத்து, முழு உழைப்பை கொடுத்து இந்த நாம் தமிழர் கட்சியை வெற்றியடைய செய்ய வேண்டியதுதான் எங்களுடைய முழு கடமை.
நன்றி.
இல்லைங்களா? இப்போ இது வந்து ஒரு NH 47க்கு அருகாமையில் இருக்குது, சென்னைக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு நகரம். ஆனால் விழுப்புரத்தையும் விக்கிரவாண்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குப்பைத்தொட்டி மாதிரி ஒடுக்கி இது பண்ணி குப்பைத்தொட்டி மாதிரி வச்சுருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு கிராமத்தில் போங்க, வேலை இல்லாத ஆட்கள் எவ்வளோ பேருன்னு சொல்லுங்கள், ஒரு 1000 பேர் கையை தூக்குவாங்க. இப்போ நாங்கள் வந்து ரெட்டியார் குப்பம், ரெட்டிக்குப்பம், ஆவடையார்பட்டு இந்த மாதிரி கிராமங்களில் படித்த இளைஞர்களில் போயிட்டு நான் கேட்குறேன், ஓகேங்களா? அவங்க வந்து சொல்கிற பிரச்சனைகள் வந்து நிறைய இருக்குது. இப்போ வந்து காவலர்துறையில் ஒரு பையன் வந்து அவனால் தேர்ந்தெடுக்க முடியல, அவன் ஒரு மார்க்கில் வந்து அவனுடைய வாய்ப்பை வந்து தவற விடுறான் இல்லைங்களா? அப்போ வந்து ஒரு பொதுவான உடற்பயிற்சி மையம் வைக்கலாம் இல்லைங்களா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வில் தவற விடுறாங்க. அவங்களுக்கு நிறைய பயிற்சி மையங்கள் வச்சு அவங்கள வந்து நம்ம இது பண்ணலாம். இந்த மாதிரி அரசு இந்த ஒடுக்கப்பட்ட மாவட்டத்துக்கு ஏற்ற மாதிரியான திட்டங்களை வகுக்கிறதே இல்லை, இல்லைங்களா? எல்லாருக்குமான திட்டங்கள்ன்றது ஒவ்வொரு மாவட்டத்துக்கான இது வந்து இப்போ வந்து கோயம்புத்தூர் வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த மாவட்டம்னா அந்த மாவட்டத்தில் இருக்கிற திட்டங்கள் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் இருக்கிற ஒன்றியங்களுக்கு ஒத்து வராமல் கூட போயிடும், இல்லைங்களா? ஏன் அப்படின்னா இது வந்து ஒடுக்கப்பட்ட மாநிலம், ஒடுக்கப்பட்ட மாவட்டமாக இருக்குது, ஒடுக்கப்பட்ட பகுதியாக இருக்குது. இங்கே இருக்கிற வறுமை கீழே நிறைய பேர் இருக்காங்க. இங்கே வந்து நம்ம சிறப்பு கவனம் செலுத்தி அவங்கள அந்த மாணவர்களுக்கு சிறப்பு பயிற்சி அளிக்கணும். சாதாரண பயிற்சி, சாதாரண பள்ளிக்கூட பயிற்சி அவங்களுக்கு போதாதன்றதால தான் அவங்களால நிறைய தேர்வுகளை வந்து அவங்க இது பண்ண முடியல. அவங்களால அந்த அதுக்கான தகுதி இருந்தும் அவங்க அந்த தகுதியை வெளிப்படுத்துறதுக்கான எந்த வாய்ப்புமே அவங்களுக்கு வராத, இல்லைங்களா? அவங்க மேலும் மேலும் அந்த வாய்ப்பை இழந்துக்கிட்டே இருக்காங்க. இன்னும் நிறைய மாணவர்கள்கிட்ட போயிட்டு விவாதிக்கக்குள்ள அவங்க ஏன் அந்த வாய்ப்பை இழக்கிறாங்கன்னே அவங்களுக்கு தெரியல. அவங்க எழுத்து தேர்வில், இந்த தேர்வில் நிறைய தேர்வுகளில் வந்து அவங்களால கலந்துக்க முடியுது, ஆனால் வாய்ப்பை இழக்கிறாங்க. ஏன் வாய்ப்பை இழக்கிறாங்க, எந்த குறிப்பிட்ட இடத்துல அவங்க வாய்ப்பை தவற விடுறாங்கன்னு தெரியல. இதுக்கு நம்ம வந்து ஒரு சிறப்பு பயிற்சி மையத்தை வச்சு அவங்கள வந்து வகைப்படுத்தணும், இல்லைங்களா? அதாவது ஒரு முதல் மதிப்பெண் பெற்றவன்கிட்ட போயிட்டு நீங்கள் ஒரு பரிசு தொகை கொடுக்கறது மிக மிக எளிது, இல்லைங்களா? ஆனால் ஒரு பள்ளி நிறுத்தம் செஞ்ச ஒரு மாணவனை அவனை பள்ளியை தொடர வைக்கிறது, இல்லைங்களா? ஒரு பள்ளி இது தகுதியில் வந்து குறைவாக இருக்கிற மாணவர்களுக்கு வந்து இன்னும் கல்வி இது பண்ணுறது, இதுதான் வந்து இது. இந்த மாதிரி விக்கிரவாண்டி மாணவ இளைஞர்களுக்கு தேவையான ஒரு குறிப்பிட்ட அதாவது அவங்கள நேரடியாக பாதிக்கிற விஷயங்களை எடுத்து நம்ம மக்கள்கிட்ட எடுத்தும் போய் இந்த பிரச்சனையை நாங்கள் நாம் தமிழர் வந்தால் வேலைவாய்ப்பை வந்து நாங்கள் அதிகப்படுத்துவோம். இதே போல் அதாவது வளர்ச்சி குறைவான மாவட்டங்களை வந்து நாங்கள் தனி கவனம் செலுத்தி அதை வந்து மற்ற மாவட்டங்களுடைய வளர்ச்சிக்கு இணையாக நாங்கள் கொண்டு வருவோம். இது போன்ற அந்த பகுதிக்கு ஏற்ற கொள்கைகளை வந்து நாம் எடுத்தும் போய் மக்கள் மத்தியில் வைக்கக்குள்ள தான் அது வந்து மக்களுக்கு வந்து எடுபடும், இல்லைங்களா? வெறும் பொதுவான உரையாடல்களை போய் மக்களுக்கு எடுத்தும் போய் வைக்கக்குள்ள அவங்க நம்மளோட இணைய மாட்டாங்க. அதாவது we have to connect with people, இல்லைங்களா? நம்ம அந்த மக்களோட மக்களாக இணையணும், அவங்களோட போய் அவங்களுடைய உணர்வுகளை போய் நம்ம கலக்கணும். இதுதான் முக்கியமான இது. இதை தான் வந்து இந்த தேர்தலில் எடுத்து நம்ம கையாளணும்னு நான் நினைக்கிறேன், இல்லைங்களா? இதை வந்து நம்ம வந்து ஒரு வாழ்வா சாவா அப்படின்ற ஒரு இதில் இருந்து பார்த்து இது பண்ணணும். அதாவது நம்ம வெறும் எதிர் சைடில் இருக்கிற நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதாவது இப்போ நமக்கு வந்து செலவு பண்ண இது இல்லை, இப்போ அவங்க அதிகமாக செலவு பண்ணுவாங்க, எதிர்கட்சிகள் வந்து முகாமிட்டு நிறைய திட்டங்களை சொல்லுவாங்க, இது பண்ணுவாங்க. அந்த மாதிரியான எதிர் இதை விட்டுட்டு இன்னும் நாம் வந்து எப்படி இந்த விக்கிரவாண்டி தொகுதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொள்கைகளை இது பண்ணி ட்ரிம் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நாம் அந்த இதை வந்து ஹைப்பர் பர்சனலைசேஷன் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இந்த இதுக்கு ஏற்ற மாதிரி சிறப்பாக இந்த கொள்கைகளை வந்து எப்படி நாம் வந்து வகுத்து மக்களை போய் எதிர்கொள்ள போகிறோங்கிறது தான் இந்த வெற்றிக்கான முதன்மையான வழியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி.
நன்றி.